அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம பூங்கார் அரிசி எடுத்து ஒரே அளவு மெஷர்மெண்ட் போட்டு மாவரைச்சு இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். வழக்கமாக நம்ம ஆப்பம் செய்யணும்னா ஆப்பத்துக்கு தனியாக மாவு அரைப்போம். மாவு தனியாக அரைக்கணுங்கிற இந்த காரணத்தினாலேயே நம்ம நிறைய நாள் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்ல இட்லி தோசை மட்டும்தான் இருக்கும், ஆப்பம் ரேராக தான் இருக்கும். ஸோ இந்த அளவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் 3 டிஷ் பண்ணுறதுக்கு.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு பாத்திரத்தை எடுத்து 3 டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மல் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம், நான் பூங்கார் அரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு 3 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு ஒரு 6 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு 5 to 6 hours நல்லா ஊற வச்சிருங்க. இன்னொரு பாத்திரத்துல 1 டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து நல்லா கழுவிட்டு இதுல ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் ஒரு 5 to 6 hours நல்லா ஊற வச்சிருங்க. ஜவ்வரிசி அதே டம்ளர்ல அரை டம்ளர் எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார்ல மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா அரிசியவும் ஒரு 2 டைம்ஸ் ஆர் 3 டைம்ஸ் ஸ்ப்ளிட் பண்ணி அரைச்சி அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் கருப்பு உளுந்து நல்லா ஊறி இருக்கு, அதையும் தண்ணியை வடிகட்டிட்டு நான் தோலோடையே சேர்த்துருக்கேன். இல்லை இதில் தோல் எடுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். இதோட ஜவ்வரிசியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அரிசி எடுத்து வச்சிருக்கிற மிக்சிங் பவுல்லையே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரிசி, உளுந்து, ஜவ்வரிசி எல்லாம் நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகி வரட்டும். பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை ஹோல் நைட் புளிக்க வச்சிருங்க. இந்த மிக்சிங் பவுலை மூடி போட்டு அப்படியே வச்சிடுறேன். அடுத்த நாள் காலையில இந்த மாவை 3ஆ ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தை அடுப்புல வச்சு நான் ஃபர்ஸ்ட் இட்லியை ஊத்துறேன். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இட்லி நல்லா வெந்திருக்கும். இட்லி பாத்திரத்தோட மூடியை ஓப்பன் பண்ணி இப்போ இட்லியை ஒரு பிளேட்ல மாற்றி சர்வ் பண்ணுங்க. நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நான் தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சிருக்கேன். அந்த மாவுல தோசைக்கல்லை வச்சு தோசையை ஊற்றி எடுக்கிறேன். தோசையை ஊற்றிட்டு சுற்றி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வேக விட்டு நல்லா 2 பக்கமும் திருப்பி தோசையை எடுத்து சர்வ் பண்ணுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆப்ப மாவு பார்த்து கலந்து எடுத்து ஆப்பச்சட்டியில ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஆப்பமும் ரெடி ஆயிருச்சு. இந்த மாவுல ஜவ்வரிசி தான் அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்குது நமக்கு. இப்போ இந்த ஆப்பத்தை தேங்காய் பால் எடுத்து சேர்த்து சாப்பிடுங்க. நல்ல டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.